வாழப்பாடிவடக்குஒன்றியதிமுகசார்பில் குறிச்சி ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சக்கரவர்த்தி தலைமையில் கொண்டாடினர். இதில் 200க்கும் மேற்பட்ட ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக சேலம் கிழக்கு மாவட்ட திமுக அவைத்தலைவர் கருணாநிதி அவர்கள் கலந்து கொண்டு பொருட்களை வழங்கினார். இதில் பொதுக்குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் சமத்துவ பொங்கல் விழா வைத்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை செயலாளர் குறிச்சி பெரியசாமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கலா கனகராஜ், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் பேலூர் பன்னீர்செல்வம், மாவட்ட அயலகணி துணை அமைப்பாளர் கலைச்செல்வன், கிளை செயலாளர் செந்தில்குமார், குறிச்சி சடையன், ஜெயபிரகாஷ் உள்பட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதில் தூய்மை பணியாளர்கள் ஏழை எளியவர்களுக்கு 200க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வேஷ்டி, சேலைகள், சட்டைகள் வழங்கி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து சமத்துவ பொங்கல் விழா வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது.